ஹாய், நம்ம இப்போது மஞ்சள் பூசணிக்காய் வச்சு சிம்பிளாக ஒரு காரக்கறி இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய் ஒன்று. இப்போ இது கூட ஒரு வெங்காயம், சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மஞ்சள் பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சள் தூள், உப்பு, ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் இதை ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த காயை வேகிற வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த காய் நல்லா குக் ஆகிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2-3 பீஸ் பூண்டு இந்த மாதிரி இடித்து இதை சேர்த்துக்கலாம். இதை ஃபைனலாக சேர்க்குறப்போ இதோட வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஃபைனலாக இதில் ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அந்த பூண்டு சேர்த்ததுக்காக நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டியாக மஞ்சள் பூசணிக்காயில் ஒரு காரக்கறி ரெடி ஆகிடுச்சு. இது கர்ட் ரைஸ் கூட ரொம்ப நல்லா சூட் ஆகும். ட்ரை பண்ணுங்கள்.